புதைத்து வை, நெருப்பை புதைத்துவிட்டு நீரூற்று பிறக்காது, நெருப்பை புதைத்து வைத்தால் நீரூற்று பிறக்காது என்கிற என் கவிதை வரிகளில் சாதி ஒழிப்பு களத்தில் பாமக சாதி வெறியர்களால் படுகொலையான தம்பி இளவரசருக்கு வீர வணக்கம் சொல்லி நான் சில மணித்துளிகளிலே பேச இருக்கிறேன் என்கிற செய்தியையும் சொல்லி உங்களிடத்திலே என் உரையை துவக்குகிறேன். அருமை நண்பர்களே, எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் அழுத்தம் திருத்தமாக இந்த சமூகத்தின் அவலங்களை இங்கே தோலுரித்து காட்டினார்கள். நான் ஒன்றும் புதிதாக சொல்லிவிடப் போவதில்லை. எனக்கு முன்னாலே எத்தனையோ தோழர்கள் எடுத்து வைத்த அதே கருத்தை நான் மிக மகிழ்ச்சியோடு இங்கே வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். தேவடியால் பிள்ளையாய் திரிகிற சூத்திர சாதி மக்கள் தன்னுடைய சுய அடையாளத்தை மறந்துவிட்டு சாதி ஒழிப்பு களத்திலே நாம் எங்கே நிற்க வேண்டும் என்கிற அடையாளத்தை தொலைத்துவிட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற சேரிவாழ் மக்களின் வாழ்வை சூறையாடுகிற ஒரு நிர்மூல வேலையை செய்கிற அரசியலை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிற போது மிக தெளிவாக சொல்லுவார், என்னுடைய வாழ்நாள் பணியெல்லாம் இந்த சூத்திர இழிவை துடைப்பதுதான் என்று வரையறுத்துக் கொண்டு களமிறங்கிய தந்தை பெரியார் அவர்கள் காலம் முழுதும் இந்த மண்ணிலே சூதர்களாக நடமாடுகிற மனிதர்களை திருத்திவிட முடியும் என்று நம்பினார். ஆனால் பெரியாரையே இந்த சூத்திர சாதி மக்கள் தோற்கடித்து விட்டார்கள் என்பதன் அடையாளம் தான் இளவரசரின் படுகொலையாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அரசியல் களத்தில் மிக பலத்தமா பலமாக விவாதிக்கப்படுகிற காதல் திருமணம் ஒரு சாதி ஒழிப்பு ஆயுதமாக மாற்ற முடியும் அல்லது சாதி ஒழிப்பு ஆயுதமாக பயன்படும் என்பதை இளவரசனின் படுகொலை நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு எந்த தளத்திலிருந்து எந்த குரலை நாம் ஓங்கி பிடிப்பது என்கிற ஒரு மாபெரும் கேள்வியை இன்றைக்கு அரசியல் களத்தில் இருக்கிற ஒவ்வொரு தோழரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய நெருக்கடியை பாமக இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற வன்னிய சாதி வெறி அமைப்பை மாத்திரம் நாம் குறை சொல்லிவிட்டு அந்த நச்சு பாம்பை பாலூட்டி வளர்த்த பகைவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு சாதி சங்கம் அரசியல் வடிவம் எடுக்கிற போது அதற்கு பாலூட்டி வளர்த்த நச்சரவங்களாக இருக்கிறவர்கள் நான் நின்று பேசுகிற இந்த இடத்திலிருந்து சில மைல் தொலைவிலே தான் இருக்கிறார்கள். ஜனநாயகத்தின் குரலை நாம் பதிவு செய்ய வேண்டும். அடக்கப்படுகிற இனத்தின் விடுதலை குரலை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று எத்தனிக்கிற நேரத்திலே அரசின் பயங்கரவாதம் நம்முடைய கழுத்தை பிடித்து நீ இதைத்தான் பேச வேண்டும், இதைத்தான் இதை பேசக்கூடாது என்று நமக்கு விதிமுறைகளை வகுத்து தருகிறார்கள். இவ்வளவு அக்கறையும் கடமை பொறுப்புணர்வும் இருந்திருந்தால் தோழர் நாகராஜன் இறந்து போயிருக்க மாட்டார். இவ்வளவு அக்கறையும் கடுமையான பொறுப்புணர்வும் உங்களுக்கு இருந்திருந்தால் தம்பி இளவரசன் படுகொலைக்கு ஆளாகி இருக்க மாட்டார். இந்த நாட்டிலே எல்லா நேரமும் எங்க எந்த வீட்டின் கதவு படுக்கையறை கதவுகள் திறந்திருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் கேமராவை திறந்து வைத்திருக்கிற ஊடகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் இந்த மக்களுக்கு இடையறாது செய்தி வழங்குகிற அற்புத சேவையை செய்கிற செய்தி நிறுவனங்கள் இளவரசனின் படுகொலையை கொலை என்பது கூட சொல்ல திராணி இல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே தற்கொலை என்று சொன்னார்கள். இங்கே புலனாய்வு பத்திரிகைகள் நிறைய இருக்கிறது. கழுகாய் பறந்து போய் செய்தி சேகரிக்கிற எத்தனையோ பத்திரிகைகள் இருக்கிறார்கள். வெள்ளை மாளிகைக்குள் அமே ஒபாமா பேசுகிற ரகசியங்களை கூட நுகர்ந்து விடுகிற இந்த நாட்டு பத்திரிகைகள் என் தம்பி இளவரசனின் படுகொலையை வெட்கமில்லாமல் இங்கே தற்கொலை என்று சொன்னார்கள். அது ஏதோ ஒரு ஊடகத்தின் செய்தி பதிவல்ல, அது ஏதோ ஊடகத்தை ஊடகம் இந்த நாட்டிற்கு முந்தி தருகிற செய்தி அல்ல. வெகுஜன மக்களின் கருத்தில் இந்த சாவு இப்படித்தான் பதிவு செய்யப்பட வேண்டும் என்கிற சாதிய வக்கரத்தின் வெளிப்பாடுதான் தம்பி இளவரசனின் படுகொலையை தற்கொலை என்று அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இங்கே பேசுகிற நண்பர்களுக்கே கூட சில நேரங்களிலே தடுமாற்றத்தோடு சில கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அது கொலையா தற்கொலையா என்று தெரியவில்லை என்று தடுமாறினார்கள். என்னத்துக்கு நீ ஆராய்ச்சி செய்கிறாய்? அது பச்சை படுகொலைதான். அது ஒரு மாபெரும் சாதி ஒழிப்பு களத்தில் நாங்கள் இழந்த தோழன் இளவரசன் படுகொலைதான் என்பதை, படுகொலை செய்யப்பட்டான் என்கிற செய்தியை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது படுகொலைதான் என்பதற்கு நம்முடைய அரசாங்கம் எடுத்த முயற்சிகள் ஒரு மிகப்பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது. அது நிஜமாகவே ஒரு தற்கொலையாக அமைந்திருந்தால், அது இயல்பாகவே ஒரு தற்கொலையாக அமைந்திருந்தால் அரசு ஏன் இவ்வளவு பாடாய் படுகிறது அது தற்கொலை என்று நிறுவுவதற்கு? பத்தாவதற்கு நம்முடைய நீதிமன்றங்கள் தராசு தட்டுகளிலே மாம்பழத்தை வைத்துக் கொண்டு எடை போடுகிறார்கள் நீதியை. உயர் நீதிமன்றம் அல்லது அது இன்றைக்கு பழுத்த மாம்பழ கிடங்காக மாறி போயிருக்கிறது. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அடிப்படையிலே ஒரு வழக்கை இப்படித்தான் விசாரிக்க வேண்டும் என்று சட்டம் படித்துவிட்டு நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி இருக்கையில உட்கார்ந்திருக்கிற நீதிபதிகளே, Dalit (Ethnicity) பாதிக்கப்படுகிற போதும், எங்களின் உடைமைகள் உரிமைகள் சூறையாடப்படுகிற போதும் இந்த நாட்டின் நீதிமன்றங்கள் சாதி ஆதிக்கக்காரர்களின் பஞ்சாயத்து மன்றங்களாக மாறி போகிறது. இங்க இந்த நாட்டிலே சாதி ஒழிப்பு பணியை தன் மேலே போட்டுக்கொண்டு வேலை செய்கிற விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை பார்த்து நீங்கள் என்ன குற்றம் சுமத்துகிறீர்கள், அவர்கள் கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள் என்று சொல்லுகிறீர்களே. உயர் நீதிமன்றம் எப்போது கட்ட பஞ்சாயத்து மன்றமாக மாறிப்போனது?
தயவு செய்து நண்பர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மீது குற்றம் சுமத்துகிற எந்த தோழராக இருந்தாலும் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்டில் உயர் நீதிமன்றம் செய்தது கட்ட பஞ்சாயத்தா? இளவரசனின் நீதி கேட்ட நம்முடைய தோழர்கள் செய்கிற பணி கட்ட பஞ்சாயத்தா? கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் ப-, பழி சுமத்துகிறார்கள். அருமை நண்பர்களே, இப்படித்தான் எந்த Dalit அமைப்பும் எந்த ஒரு பிரச்சனையை முன்னெடுத்தாலும் அவர்களை அவதூறு பரப்பி அவிழ்த்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வன்மம் நிறைந்த கண்களோடு இங்கு நிறைய கண்கள் என்னை நோக்கி கொண்டிருக்கிறது. வன்மம் நிறைந்த எண்ணங்களோடு எழுதுகிறார்கள், அவதூறை அள்ளி வீசுகிறார்கள். ஏனென்றால் அவர்களால் உண்மையை எதிர்கொள்ள முடியவில்லை என்கிற தகவலை மாத்திரம் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இளவரசன் படுகொலை செய்யப்பட்டான் என்கிற செய்தி வந்ததற்கு பிறகு இப்படி ஒரு படுகொலையை தடுக்க தவறிய இந்த தமிழ் சமூகம் தலைகுனிந்து நின்றதா? இன்னமும் தமிழ் பெருமை பேசுகிற சாதி கூட்டம் இருக்கத்தானே செய்கிறது. நாங்கள் தமிழர்களாய் ஒருங்கிணைய வேண்டும், நாம் தமிழர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் தான் ஒரு சர்வலோக நிவாரணி என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். தான் நம்புகிற தத்துவம் தான் எல்லாவற்றையும் கொண்டு வந்துவிடும் என்கிற ஒரு விவாத பொருளற்ற மூட நம்பிக்கைவாதிகளாக இந்த நாட்டில் நிறைய பேர் உழவுகிறார்கள். நண்பர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இங்கே தமிழ் தேசியம், தமிழர்கள் அல்லது இங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு அடையாளங்களின் மூலம் பின்னே பதுங்கியிருக்கிற சாதி வெறி கும்பலையும் நாம் அடையாளம் காண வேண்டும். எத்தனையோ தோழர்கள் போராடினார்கள், ஜனநாயக சக்திகளாக ஒருங்கிணைகிறார்கள். உங்களின் கரங்களை நாங்கள் மறுதளித்து விடவில்லை, உங்களோடு கரம் கோக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் நாம் இன்னொரு வேலையையும் செய்ய வேண்டியிருக்கிறது. சாதி ஒழிப்பு அரசியலை, சாதி வெ-, வெறியாட்டங்களை தடுத்து நிறுத்துகிற அரசியலை முன்னெடுக்கிற நாம் இந்த நாட்டிலே பின்னால் மறைந்திருக்கிற சாதி வெறி கும்பலையும் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அருமைக்குரிய நண்பர்களே, எந்த முதலமைச்சர் இருந்தாலும் அவர் என்ன நமக்கு ஆதரவாக இருக்கிறார்களா? இந்த நாட்டில் எந்த எதிர்கட்சி தலைவராவது நம்முடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசி இருக்கிறார்களா? நாம் வைக்கிற வாழ்வாதார விடுதலை கோரிக்கைகளை என்றைக்காவது தேர்தல் அரசியலில் அவர்கள் ஒரு திட்டமாக முன்வைத்திருக்கிறார்களா? நீங்கள் தேர்தல் அரசியலில் வைக்க வேண்டாம், சட்டப்பூர்வமாக எங்களுக்கு வகுத்து தந்திருக்கிற உரிமைகளை என்றைக்காவது நீங்கள் பேசி இருக்கிறீர்களா? அதற்காக ஒரு மாநாடு கூட்டியிருக்கிறீர்களா? விவாதித்திருக்கிறீர்களா? ஈழ விடுதலைக்கு மாநாடு கூட்டுகிற திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் என்றைக்காவது சாதி ஒழிப்பு பிரச்சனையை மையமாக வைத்து மாநாடு கூட்டியிருக்கிறீர்களா? விவாதித்திருக்கிறீர்களா? உங்கள் கட்சிக்குள்ளே அது ஒரு விவாத பொருளாக உருவாகி இருக்கிறதா? ஆனால் அதையெல்லாம் செய்ய தயாரும் இல்லை. ஆனால் களத்திலே பணி செய்கிறவனை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள். அருமை நண்பர்களே, நான் இன்னொரு தகவலை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த இடத்திலே நாம் கற்றுக்கொள்ளுகிற அரசியல் தான் எதிரிகளை அடையாளம் காண்பதற்கு உதவும் என்கிற காரணத்தினாலே ஒரு கருத்தை இங்கே முன்வைக்க நான் விரும்புகிறேன். நான் நண்பர்களோடு உரையாடுகிற போது எல்லோரும் நாம் தமிழர் என்கிற அடையாளத்திற்குள் வந்துவிட்டால் இதுபோல படுகொலைகளை தடுத்து விடலாம் என்று சொன்னார்கள். எனக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. எது என் அடையாளம்? தமிழ் என் அடையாளமா? தமிழர் என்னுடைய அடையாளமா? நான் பேசுகிற மொழியால் என்னை ஒரு இனக்குழுவாக நான் அடையாளப்படுத்திக் கொண்டால் இந்த இனக்குழுக்குள்ள எனக்கு இருக்கிற மரியாதை என்ன என்பதை நீங்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டும். நான் பேசுகிற தமிழை பார்த்துவிட்டு அவன் சேரிக்கார மாதிரி பேசுறான்னு சொல்றான். நீ என்ன சேரிப்பைய மாதிரி பேசுறேன்னு சொல்றான். என்ன வெங்காயம், நீ யோசிச்சு பாரு. என் நான் பேசியதால் உன் மொழி தீட்டாய் போய்விட்டது என்று கருதுகிற நீ எந்த அடிப்படையில என் தோளிலே கையப்படுகிறாய்? நான் தமிழன் என்று வெட்கமாக இல்லை? தமிழ்தான் உன்னையும் என்னையும் இணைக்கிறது என்றால் சேரி தமிழ் என்கிற வார்த்தை எப்படி சாதி இந்துக்களின் வாயில வருகிறது? வந்து பாருங்கள். கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே, பணியாற்றுகிற இடங்களிலே ரொம்ப கேவலமாக போகிற போக்கில் சொல்லிவிட்டு போய் விடுவான், அவன் சேரி பையன் மாதிரி பேசுறான். இதுதான் வன்மம், இதுதான் அடக்குமுறை, இதுதான் சாதி வெறி. இதை எதிர்த்துதான் நாங்கள் தமிழர்கள் என்கிற அடையாளத்தோடு ஒருங்கிணைய வேண்டிய நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். செம்மொழி மாநாடு கொண்டாடுகிறார்கள். தமிழர் தமிழரின் பண்பாட்டு அடையாளங்கள் என்று இலக்கியங்களை தூக்கி பிடிக்கிறார்கள். உலகத்திற்கு அறம் பேசியவர்கள் தலித்துகள், உலகத்திற்கு அறம் சொல்லிக் கொடுத்தவர்கள் தமிழர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நண்பர்களே, உலகத்திற்கு அறம் சொல்லிக் கொடுத்த இந்த தமிழர்கள் தான் என் குடிசைக்கு தீ வைக்கிறார்கள். உலகத்திற்கு நீதி வைத்த நீதி போதித்த இந்த நீதிவான்கள் தான் எங்கள் பிள்ளையை கற்பழிக்கிறார்கள். உலகத்திற்கு எல்லா தர்ம நியாயங்களையும் சொல்லிக் கொடுத்த இந்த அயோக்கியர்கள் தான் எங்கள் பிள்ளையை படுகொலை செய்கிறார்கள். எந்த அடையாளத்தின் கீழே நாங்கள் வந்து பின்னே நிற்பது? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? தமிழர் என்கிற ஒற்றை சொல்லுக்குள்ளே என்னை அடக்கிவிட வேண்டும் என்று கருதினால் இங்கே யார் தமிழராக இருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா உங்களால்? இங்கே செட்டியார் இல்லை, ரெட்டியார் இல்லை, கவுண்டர் இல்லை, அகமுடையார் இல்லை, கல்லன் இல்லை, எல்லோரும் சாதிக்காரனாக இருந்துவிட்டு என்னை பார்த்து கூப்பிடுகிறார், வா தமிழரா இருப்போம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் தமிழனா? நான் தமிழனாக இருந்திருந்தால் ஏன் என் பிள்ளை படுகொலை செய்யப்பட்டான்? எங்கே போனீர்கள் நீங்கள் எல்லாம்? தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் முத்துக்குமாரின் படுகொலைக்கும் செங்கொடியின் படுகொலைக்கும் நியாயம் கேட்டார்கள். அதற்கும் மறுபடி மேலே போய் எங்கள் பிள்ளைகளை உசுப்பி விட்டு உங்கள் படுகொலைக்கு உண்ணாவிரதம் இருக்க செய்தீர்கள். அந்த கர்மங்களை எல்லாம் நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தோம். பாலச்சந்திரன் படுகொலை நாங்கள் ஆதரிக்கவில்லை. யார் படுகொலை செய்யப்பட்டாலும் அதை எதிர்க்க வேண்டும். எவன் மீது ஒடுக்குமுறை திணித்தாலும் அதை எதிர்க்கிறவர்கள் தலித்துகள். ஆனால் உங்கள் வீட்டு சாவிற்கு எங்கள் பிள்ளைகள் உண்ணாவிரதம் இருப்பார்களா? சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை அவன் தமிழன் என்கிற அடிப்படையில நீ உண்ணாவிரதம் இருக்க சொன்னவன் என்று விளக்கம் சொன்னால் ஏன் என் பிள்ளையின் படுகொலைக்கு எத்தனை பேர் உண்ணாவிரதம் இருந்தீர்கள்? இன்னமும் கறி சாப்பிட்டு டிவி பார்க்கிற கும்பலாகத்தான் நீங்கள் சுருங்கி போயிருக்கிறீர்கள். நீங்கள் தமிழர்களாக இல்லை, சொல்ல போனால் உள்ளபடியே நாங்கள் தமிழர்களாக இருக்கிறோம். எங்கள் சேரிகளில் தான் உண்மையான தமிழை நாங்கள் உச்சரிக்கிறோம். நீங்கள் தமிழர்கள் இல்லை. என்னோடு பக்கத்தில் நிற்பதற்கு கூட எந்த சாதி இந்துவிற்கும் அருகதை கிடையாது. அதை ஒரு பிரகடனமாக இந்த இடத்திலே நான் சொல்லுகிறேன். நீ எந்த அடையாளத்தை முன்னிறுத்துகிறாயோ, எதை நம்முடைய அடையாளம் என்று வரையறுத்துக் கொடுக்கிறாயோ, அவைகளை தாங்கி நிற்கிறவர்கள் நாங்கள் மட்டும்தான். அந்த அடையாளங்களை ஒரு முகத்திரையாக பயன்படுத்துகிற அயோக்கியர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். இதை நீங்கள் மறுக்க முடியாது. யாதும் ஊரே யாவரும் கேளீரா? இதைத்தானே உன் அடையாளங்களாக நீ முன்னே நிறுத்தி இருக்கிறாய். செம்மொழி மாநாட்டை எதற்கு கூட்டுகிறாய்? உலக தமிழ் மாநாட்டை எதற்கு கூட்டுகிறாய்? எதற்கெடுத்தாலும் புறநானூறு புறநானூறு என்று விளக்கம் பேசுகிற நீங்கள் எல்லாம் உங்களின் சாதி வரி அரசியலுக்கு கேடயமாக பயன்படுத்துகிற புறநானூற்றை நாங்கள் கொளுத்துகிற காலம் வரும். கொளுத்துவோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி ஜப்பான்காரனையும் அமெரிக்கக்காரனையும் ஆப்பிரிக்கக்காரனையும் சகோதரனாக பார்க்கிற நீ பக்கத்தில் இருக்கிற தெருக்காரன சகோதரனா பார்க்காத அயோக்கிய பயணி. அதை பேசுறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது. அந்த பாலனை தீ வைத்து நாங்கள் கொளுத்த இருக்கிறோம். கவுண்டராகவும் செட்டியாராகவும் வன்னியராகவும் சுருங்கி போயிருக்கிற நீ எப்படி தமிழர் என்று சொல்ல முடியும்? உனக்கு அந்த யோகியதை கிடையாது. தயவுசெய்து இனிமேல் யாரும் தமிழர் தமிழர் தேசியம் என்றெல்லாம் பேசாதீர்கள் தோழர்களே. அப்படி பேசினால் உன்னை அவன் அடிமைப்படுத்துவதை நீ ஒப்புக்கொண்டாய் என்று பொருள். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்களே, உன்னை பார்த்து சூத்திரன் என்று சொல்லுகிறான், தேவடியார் பிள்ளை என்று சொல்லுகிறான், இப்படி பேசுகிற இந்த இழிவையெல்லாம் சுமந்து கொண்டு நீ இருக்கிறாய் என்று சூத்திர சாதி மக்களை பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார். நீ பின்பற்றுகிற சடங்கு சம்பிரதாயங்கள் வாழ்க்கை முறை எல்லாமும் இங்கே பார்ப்பன அதிகார அதிகார வர்க்கத்தால் ஆதிக்கத்தால் நிறைந்து போய் கிடக்கிறது என்று சொன்னார். ஆனால் அந்த கிழவனையே தூக்கி ஓரமா போட்டான். பிரதிலோகமாதா அனுருதாதா விருக்காதி ஆதன்யமாத ரங்கதாசுர மங்களம் விதம் வித நம நம கிருஷ்ண கிருஷ்ண ஏகமாதா பகவதா சூதுராய நமக கோதானம் சமர்ப்பியாமி பூதானம் சமர்ப்பியாமி சுகதானம் சமர்ப்பியாமி கனிகாதானம் சமர்ப்பியாமி. அதை கேட்டா தாண்டா உன் வீட்டுல எல்லாம் நடக்கும். மொத்தமா பாப்பாங்கிட்ட அடிமையா இருக்கிற நீ என்னை பார்த்து கீழ்சாதி என்று சொல்லுவதற்கோ பல்லன் பறையன் என்று இழிவுபடுத்துவதற்கோ எந்த தார்மீக தகுதி உனக்கு கிடையாது. முதலில் போய் உன் சூத்திர பட்டத்தை ஒழிக்கிற வேலையை பார். பெரியார் சொன்னதைத்தான் நானும் சொல்லுகிறேன். உனக்கு சேரிகளில் வேலை இல்லை. எங்கள் இடத்திற்கு வந்து நீ எங்கள் இடத்துல சகோதரனாக நீ இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. முதலில் உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக் கொள்.
போய் அங்கே போய் உன்னுடைய சூத்திர பட்டத்தை ஒழித்து விட்டு வா. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுவோம். பார்ப்பன எதிர்ப்பு அரசியலை தொடங்கி வைத்தவர்கள் தலித்துகள், மறந்து போய் விடாதீர்கள். நீங்கள் எங்களுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பண்டித அயோத்திதாச பண்டிதர் தொடங்கி வைத்த அற்புதமான தத்துவங்களை உள்வாங்கிக் கொண்டு உருவாகி இருக்கிற திராவிட இயக்கம் பண்டிதரை மறைத்ததை போல அவரின் தத்துவங்களை இந்த நாட்டிலே மறைத்து விட்டார்கள். அதை முன்னெடுத்திருக்க வேண்டிய திராவிட இயக்கங்கள் அரசியலை கைப்பற்றுவதற்கும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் தான் அவர்கள் அதை பயன்படுத்தினார்களே தவிர சேரிவாழ் மக்களுக்கு அதில் என்ன கிடைத்தது? இந்த நாட்டின் அரசாங்கங்களிலே ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு ஆண்டு காலம் அரசாங்க அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருக்கிற உங்களால் எங்களின் கந்தல் குடிசையை காப்பாற்றி தர முடியவில்லை. நாங்கள் எப்படி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஓட்டு போடுவோம்? இனி போடுவதாக இல்லை. இதை நீங்கள் போய் சேரிகளிலே சொல்லுங்கள். அதை நீங்கள் செய்தால் அதுதான் இந்த நாட்டிலே சேரி மக்களை ஒன்று சேர்க்கிற வேலை. கூட்டம் போடுவதை விட திண்ணைகளில் உட்கார்ந்து பிரச்சாரம் செய்யுங்கள், அதான் முக்கியம். நாம் போவோம் நம்முடைய கிராமங்களுக்கு, சேரிகளுக்கு, அங்க இருக்கிற மக்களை பார்த்து சொல்லுவோம். உன் பிள்ளை மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்பட்ட போது கருணாநிதி ஏன் கடிதம் எழுதவில்லை கேட்போம். இந்தோனேசியாவிலே ரெண்டு சகோதரிகள் ஒட்டி பிறந்தார்கள், அவர்களை பிரிக்கிற போது இறந்து போனார்கள் என்பதற்காக கதை இரங்கல் கவிதை எழுதிய கருணாநிதி ஏன் மேலவளவிலே முருகேசன் படுகொலை செய்யப்பட்ட போது அவரின் பேனாவில் இங்கு இல்லாமல் போயிடுச்சா? எழுதலையே. மேலவளவு முருகேசன் என்ன விடுதலை சிறுத்தையா? புதிய தமிழகமா? ஆதி தமிழர் பேரவையை சார்ந்தவரா? இல்லையே. நீங்கள் கழக உடன்பிறப்பே என்று கொஞ்சி குழாவுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் தானே. ஒரே ஒரு இரங்கல் கவிதை உண்டா? மனசாட்சி இல்லாமல் எங்களின் சம்பந்தி என்று சொல்லுகிறாய், உனக்கு பொண்ணு கொடுத்ததை நாங்கள் வெட்கமாக கருதுகிறோம். எவ்வளவு பெரிய அநாகரிகம், எவ்வளவு பெரிய அரசியல் அசிங்கம். எங்கள் வீட்டுக்கு ஓட்டு கேட்க வருகிற போது நான் உங்கள் சம்பந்தி என்று சொல்லுகிற கருணாநிதி அவர்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு என்ன செய்தீர்கள், அதை சொல்லுகிற தார்மீக தகுதி உனக்கு வருவதற்கு எதுவும் செய்யவில்லை. ஒரு அறுபது ஆண்டு காலம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மக்களை அரசியல் அதிகாரத்தில் உட்கார்ந்து வைத்து அழகு பார்த்திருக்கிற நீங்கள் இந்த நாட்டில் மிக பெரும்பான்மையாக இருக்கிற சேரிவாழ் மக்களுடைய விடுதலைக்கு என்ன திட்டத்தை முன்வைத்தீர்கள்? ஏதேனும் ஒரே ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? இல்லை. சமத்துவபுரம் கட்டினார்கள். சமத்துவபுரத்தின் கடைக்கோடியிலே சேரிக்காரனுக்கு வீடு. சேரி மக்கள் வசிக்கிற பகுதிகளிலே அடிப்படை வசதிகள் கிடையாது. சமத்துவபுரத்தின் லட்சணங்களை போய் பாருங்கள். வீடு கட்டி கொடுத்தால் ஜாதி ஒழியுமா? நாங்கள் என்ன கேட்கிறோம்? எங்களின் இடஒதுக்கீட்டை நீ இடம் நிரப்பி கொடு. செய்திருக்கிறாயா? இல்லை. இவர்கள் மத்திய அரசு பணிகளிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நிரப்ப வேண்டும் என்று போராடுவார்கள்.
ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நிரம்பாமல் பார்த்துக் கொள்வார்கள். எல்லாமே பேக்லாக் வேகன்சியா இருக்கும். பேக்லாக் வேகன்சி என்பது யாருக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது? தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக. தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு அரசு பணிகளிலே போக விடாதபடி திராவிட இயக்கங்கள் தடுத்து நிற்கிறது என்கிற கருத்தை மறுக்க முடியாது. அது உண்மை. ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பணியிடங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பணியிடங்கள் தமிழக அரசிலே காலியாக கிடக்கிறது. எங்களுக்காக கண்ணீர் வடிக்கிற திராவிட இயக்க தலைவர்களே, தமிழ் தேசியவாதிகளே, பொது உடைமை சிந்தனையாளர்களே, அரசாங்கத்தின் கதவுகளை தட்டி எங்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுங்கள். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறுவோம். எங்கள் குடிசைகள் காங்கிரீட் வீடுகளாக மாறும். அதை செய்ய மறுக்கிறீர்கள். ஸ்பெஷல் காம்போனன்ட் பிளான் என்கிற சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு திராவிட இயக்கம் எடுத்த நடவடிக்கை என்ன சொல்ல முடியுமா? மத்திய பிரதேசத்திலும் ஆந்திர பிரதேசத்திலும் இரட்டை பட்ஜெட் தாக்கல் செய்கிறார்கள். அதுபோல ஏன் தமிழக அரசிலே சமூக நீதி மண்ணிலே, பெரியார் பிறந்த மண்ணிலே, சமூக இந்த இந்த மண்ணிலே பொது உடைமை இயக்க தோழர்கள் உழைத்து இந்த மண்ணை அமைதி பூங்காவாக வைத்திருக்கிற இந்த நாட்டிலே ஏன் உங்களால் ரெண்டு பட்ஜெட்டை போடுகிற தெம்பும் திராணியும் இல்லாமல் போனது? செய்திருக்கலாம். நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நான் கேட்கிறோம், சிறப்பு சலுகையை கேட்கவில்லை. சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்தால் போதும், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறி விடுவோம். செய்தீர்களா? செய்யவில்லை. இன்னமும் எங்கள் பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துவிட்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். என்றைக்காவது உங்கள் அரசாங்கம் எங்களை அழைக்கும் என்று. அது காலத்துக்கு நடக்காது. இனி எங்கள் வாக்கு எங்கள் அரசாங்கத்தை உருவாக்கும். எங்கள் வாக்குதான் எங்களின் விடுதலையை வென்றெடுக்கும். எங்கள் அரசியல் தான் எங்களை தலைநிமிரச் செய்யும். நாங்கள் முன்வைக்கிற அம்பேத்கர் என்கிற தத்துவம் தான் இந்த சமூகத்தின் சர்வரோக நிவாரணி என்பதை இந்த இடத்தில் நான் பிரகடனமாக சொல்ல விரும்புகிறேன். இது ஏதோ எனக்கு அம்பேத்கரை பிடிக்கும் என்பதால் சொல்லவில்லை. இந்த அம்பேத்கர் தான் உங்களையும் வாழ வைத்தார் என்கிற நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கிறீர்கள் சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். அரசியல் நிர்ணய சட்டசபையிலே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அம்பேத்கர் பேசியதை விட பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மக்களுக்காகத்தான் வாதாடி போராடி எல்லா சலுகைகளையும் பெற்றுத் தந்தார். அம்பேத்கரால் பிழைப்பு நடத்துகிற சாதி இந்துக்கள் அம்பேத்கருக்கு எதிராக இங்கே நாட்டில் இயங்குகிறார்கள். அவரின் சிலைக்கு கூண்டு வைத்தவர் யார்? நாங்களா? அம்பேத்கரின் சிலைக்கு கூண்டு வைக்கிற அளவிற்கு இந்த நாட்டில் சாதி வெறி தலைவிரித்தாடுகிறது என்றால் திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணிலே படுதோல்வி அடைந்தது என்பதுதானே உண்மை. முடிந்தால் உங்கள் இயக்கங்களை கலைத்து விட்டு போங்கள். தோற்று போய்விட்ட பிறகு எப்படி ஒரு இயக்கத்தை உங்களால் நடத்த முடிகிறது? இந்த நாட்டில் ஜாதி அரசியலை வளர்த்தது யார்? ராமதாஸ் உருவாவதற்கு காரணம் யார்? ராமதாஸ் என்கிற நச்சரவம் உருவாவதற்கு கருப்பை திராவிட இயக்கம் தானே. மறந்துவிட முடியுமா? அவர்கள் வளர்த்து விட்டது யார்? அவரை அரசியல் அடையாளப்படுத்தி வளர்த்தது யார்? உங்களுக்கு தெரியாதா தோழர்களே? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்டிலே இருக்கிற திராவிட இயக்கம் என்கிற கருணாகம் தான் அவனை தன் மடியிலே சுமந்து வளர்த்தெடுத்தது. அதன் விளைவை இன்றைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம். நாங்கள் வன்னியர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. எந்த சாதியையும் எந்த சாதிக்கு எதிராகவும் இந்த கருத்தை நான் முன்வைக்கவில்லை. ஆனால் இந்த சமூகத்திலே மிக கொடூரமாக எங்களை தாக்குவதற்கும் எங்களை அழிப்பதற்கும் எங்களை நிர்மூலமாக்குவதற்கும் எங்கள் வீட்டிலே இலவு விழுவதற்கும் உங்கள் அரசியல் இந்த நாட்டிலே பயன்பெற்றிருக்கிறது. இதை நீங்கள் மறுக்க முடியாது. சாதி அரசியலை முன்னெடுக்கிறவர்களைத்தானே உங்கள் வாக்கு வங்கியாக நீங்கள் மாற்றினீர்கள். அருமை நண்பர்களை, இந்த இடத்திலே நான் விமர்சனமாக ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இன்றைக்கு நாடார் சமூகத்து மக்களை ஒருங்கிணைத்து ஒரு இயக்கமாக்கி அரசியலாக உருவெடுத்திருக்கிற மரியாதைக்குரிய அருமை தோழர் சரத்குமார் அவர்களை எப்படி நீங்கள் அங்கீகரிப்பீர்கள்? அவர் என்ன மக்கள் விடுதலைக்காக போராடியவரா? மக்கள் அரசியலை முன்னெடுத்த தலைவரா? எந்த அடிப்படையில் திராவிட இயக்கம் அவரை ஆதரித்தது? நாடார் வாக்கு வங்கியை கவர வேண்டும் என்பதுதானே அரசாங்கத்தின் கவலையாக இருந்தது. அல்லது ஒரு மிகப்பெரிய திராவிட இயக்கம் அவரை கூட்டணியிலே கொண்டு வந்து சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறது. அதே பார்வையைத்தான் Dalit இயக்கங்களின் மீது திராவிட இயக்கங்கள் வைக்கிறது. ஆனால் Dalit இயக்கங்கள் சாதியை வளர்க்கிற, சாதியை ஆதரிக்கிற இயக்கம் இல்லை. சாதி ஒழிய வேண்டும் என்று சொல்லுகிற எங்களையும் சாதியை வைத்து அரசியல் நடத்துகிற சக்திகளையும் ஒரு தளத்திலே வைத்து சாதி அரசியலை வளர்த்தெடுத்த பெருமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு, மறுக்க முடியாது. திராவிட இயக்கங்கள் பொது தொகுதிகளிலே எந்த இடத்திலே தலித்துகளை வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கிறார்கள் காட்ட முடியுமா? அரிதினும் அரிதாக ஒன்றிரண்டை தவிர தேர்தல் வேட்பாளர் பட்டியல் வருகிற போது விவர குறிப்போடு போடுகிறார், இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று பத்திரிகைகள் கூச்ச நாச்சம் இல்லாமல் வெட்கம் இல்லாமல் எழுதுகின்றன. சாதி அரசியல் வளர்ந்தது வளர்ந்தது என்றால் அதற்கு திராவிட இயக்கம் தான் முழுமுதற் காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் இந்த நாட்டிலே அரசியல் அதிகார அமைப்பை இன்று வரைக்கும் கையில வைத்திருக்கிறவர்கள் திராவிட இயக்கத்தவர்கள், மறந்துவிட முடியாது. அப்ப சமத்துவம் பேசுகிறோம் என்கிற பெயரில் நீ எப்படி என் பக்கத்தில் உட்கார முடியும்? அதைத்தான் நான் கேட்கிறேன். என் வாழ்வை கருவறுக்கிற வேலையை செய்துவிட்டு உன் அதிகார அரசியல் அரசமைப்பை பயன்படுத்தி எங்களுக்கு எதிரான அரசியலை வளர்த்துவிட்டு சமத்துவத்தை உருவாக்கப் போகிறோம் என்று எப்படி உங்களால் மனசாட்சி இல்லாமல் பேச முடிகிறது? உங்கள் கட்சிக்குள்ள எத்தனை மாவட்ட செயலாளர்களை தலித்துகளாக நியமனம் செய்திருக்கிறீர்கள்? வெட்கங்கெட்டு போய் உங்கள் கட்சிக்குள்ளே ஆதி திராவிடர் அணி வெட்கமாக இல்லை? எப்படி நீங்கள் பெரியாரின் பெயரை சொல்லுகிறீர்கள்? ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்களை சமதளத்தில் கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் லட்சியம் என்று சொல்லுகிற உங்கள் கட்சிக்குள்ள எப்படி ஆதி திராவிடர் அணி இருக்கிறது? அதை நியாயப்படுத்த முடியுமா நீங்களால்? உங்களால் சொல்ல முடியாது.
உங்கள் கட்சியின் அதிகார அமைப்புகளிலே முடிவெடுக்கிற தளங்களிலே எத்தனை தலித்துகளை நீங்கள் ஏறி உட்கார வைத்திருக்கிறீர்கள்? கொஞ்சம் வளர்ந்தால் துரோகி பட்டம் கட்டி வெளியே அனுப்பிவிடுங்கள். அப்படித்தான் அந்த பரிதி அனுப்பிவிட்டீர்கள். பரிதி என்ன எங்களுக்காக மாடாய் உழைத்த மனிதனா? காலம் பூராவும் அறிவாலயத்தின் வளர்ச்சிக்காக உழைத்த மனிதனை இன்றைக்கு தூக்கி எறிந்து விட்டார்கள். அதே போலதான் எல்லா இயக்கங்களுக்குள்ளேயும் நடக்கிறது. நான் உதாரணத்திற்காக திராவிட இயக்கத்தை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆக அரசியல் தளங்களிலே, பொருளாதார தளங்களிலே, சமூக தளங்களிலே தலித்துகள் உயர்ந்தால் அவர்களை ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி அவர்களுடைய ஆளுமையை சிதைக்கிற வேலையை செய்கிற சாதிய சமூகத்தை இன்னமும் அடைகாப்பது இந்த நாட்டிலே முற்போக்கு பேசுகிற இயக்கங்களாக கூட இருக்கிறது என்பது வேதனையான செய்தி. தோழர் நீதிராஜன் பேசுகிற போது அற்புதமாக ஒரு கருத்தை சொன்னார். பொது உடைமை இயக்கங்களுக்குள்ள என்ன விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் எதை பற்றி சிந்திக்கிறார்கள், எதை நோக்கி நகர்கிறார்கள், ஒரு விமர்சன அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது உள்ளபடியே நான் அவரை மதிக்கிறேன், வணங்குகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை சமூக நீதி மண்ணாக நாங்கள் உருவாக்கி காட்டணும் என்று பெருமை பாராட்டுகிற உங்களால் செய்ய முடியுமா? உங்கள் கட்சியை முன்னிறுத்தி நீங்கள் சுய விமர்சனம் செய்ய முடியுமா? எங்களுக்கு என்றைக்காவது நிதியமைச்சர் பதவி தந்திருக்கிறீர்களா? எங்களுக்கு என்றைக்காவது உள்துறை அமைச்சர் பதவி தந்திருக்கிறீர்களா? அல்லது படித்து விட்டு ஐஏஎஸ் அதிகாரியாக வந்த எங்களில் எத்தனை பேர் நீங்கள் தலைமை நிலைய செயலாளராக, தலைமை ஐஏஎஸ் அதிகாரியாக மாற்றியிருக்கிறீர்கள்? இல்லை. அதிகாரங்களை பகிர்ந்து தரவில்லை, கட்சிக்குள்ளே வந்து ஒரு சம வாய்ப்பளிக்கவில்லை, சமூக தளங்களிலே எங்களுக்கு வாய்ப்பளிக்கவில்லை. எங்களின் ஓட்டுகளை கவர்வதற்கு கட்டடம் கட்ட கற்று வைத்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான். கேட்டால் ஒரு மணிமண்டபம் கட்டினோம். எங்களுக்கு மணிமண்டபம்லாம் வேண்டாம், எங்கள் இடஒதுக்கீட்டை நூறு சதவீதம் நிரப்பித்தார்கள், அது போதும். எங்கள் வீடு, எங்கள் படித்த எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கொடுங்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியில நூறு சதவீதம் கட்டண விலக்கு தாருங்கள். நீங்கள் இப்போது பிறப்பித்திருக்கிற அரசாணை தொண்ணூத்தி ரெண்டே கூட ஒரு மோசடிதான். அதை நாங்கள் எங்கள் கல்லூரியிலே நடைமுறைப்படுத்த முனைந்த போதுதான் அதற்குள்ளே இருக்கிற சூட்சமங்களை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. எவ்வளவு பெரிய பம்மாத்து வேலை. தலித்துகளுக்கு நாங்கள் நூறு சதவீதம் இலவச கல்வியை தந்துவிட்டோம் என்று சொல்லி வஞ்சகமான வலை விரிக்கிற மாதிரியான வேலைகளை அந்த அரசாணைக்குள்ளே செய்திருக்கிறார்கள். தொண்ணூத்தி ரெண்டு அரசாணையும் திருத்தப்பட வேண்டிய அரசாணை. அப்ப நண்பர்களே, நாம் ஒரே ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கிறது. அது சாதி ஒழிப்பு, சமத்துவ அரசியல், அம்பேத்கரியம் என்கிற தத்துவம் தான் அதை நமக்கு உருவாக்கி தரும். ஏனென்றால் அம்பேத்கரோ அவரின் தொண்டர்களோ சாதி பார்ப்பதில்லை. இந்த நாட்டில் எல்லோரும் ஓட்டு போடுகிறோம். இந்த நாட்டில் எல்லோருக்கும் வாக்களிக்கிற உரிமையை பெற்றுத்தந்த தலைவன் யார் என்பதை கூட இந்த நாட்டு அயோக்கியர்கள் நமக்கு சொல்லித் தரவில்லை. அதை இந்த நாட்டிலே பதினெட்டு வயது நிரம்பிய எல்லோருக்கும் வாக்களிக்கிற உரிமையை பெற்றுத்தந்த ஒரே தலைவர் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை இந்த சமூகம் மறந்துவிட்டது. வட்டமேசை மாநாட்டிலே பேசிய புரட்சியாளர் அம்பேத்கர் எஸ்சிகளுக்கு மட்டும் ஓட்டு உரிமை கொடுங்கள் என்றா கேட்டார்.
நன்றி மறந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். எங்கள் நாட்டிலே எல்லோரும் ஒவ்வொரு குழுவாக, இனமாக, சாதியாக பிரிந்து கிடக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவதுதான் ஒரு ஜனநாயக குடியரசாக இருக்கும். இந்த நாட்டில் பெரும்பான்மையான மக்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சிறுபான்மையான மக்கள் தான் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகிறார்கள். இந்த மோசடியை தடுக்க வேண்டுமானால் எல்லா சமூகத்து மக்களும் அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு, அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு வாக்களிக்கிற உரிமை வழங்கப்பட வேண்டும். வயதுதான் வாக்களிப்பதை தீர்மானிக்க வேண்டுமே தவிர வேறு எந்த தகுதியும் வாக்களிப்பதை தீர்மானிக்க கூடாது என்று சொல்லி பதினெட்டு வயது நிரம்பிய எல்லோருக்கும் வாக்களிக்கிற உரிமையை பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். தொழிலாளர் நல சட்டங்களை அரசியல் நிர்ணய சட்டசபையில விவாதிக்கிற போது மகளிருடைய உரிமைகள், தொழிலாளருடைய உரிமைகள் என்று எல்லாருடைய நலனையும் கருத்தில் கொண்டு எல்லோருக்குமான அரசியலை, தொழிலாளர் வர்க்க அரசியலை வென்றெடுத்து கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பார்ப்பனர்களால் நிரம்பி வழிந்த, சனாதன இந்துக்களால் நிரம்பி வழிந்த அரசியல் நிர்ணய சட்டசபையிலே ஒடுக்கப்பட்ட சேரிவாழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே சூத்திர பட்டம் சுமந்திருக்கிற உங்களுக்காகவும் வாதாடி போராடி உரிமையை பெற்றுத் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை மறந்துவிட்டு அம்பேத்கர் அம்பேத்கரின் பெயரை இன்றைக்கு நீங்கள் உச்சரிக்கிறீர்கள். அம்பேத்கரின் சிலைக்கு கூட உங்களால் பாதுகாப்பு தர முடியவில்லை. சேரி மனிதன் சிலையாய் நின்றால் கூட அவமானப்பட வேண்டியிருக்கிறது. என்ன தேசமடாது, காட்டு மிராண்டிகள். யார் இன்றைக்கு அம்பேத்கர் சிலைக்கு செருப்பு மாலை அணிவிக்கிறார்கள்? யார் அம்பேத்கரின் உழைப்பால், அறிவால், போராட்டத்தால் படிக்கிற வாய்ப்பினை பெற்றானோ, அரசியல் வாய்ப்பினை பெற்றானோ, எவன் பட்டம் பதவிகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருந்ததோ அந்த முண்டர்கள் தான் இன்றைக்கு அம்பேத்கரின்.